Raw material அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த காஸ்மெட்டிக்ல அஃப்கோர்ஸ் மஞ்சள் இல்லாம வந்து ஒரு மேஜர் ப்ராடக்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. ஸோ மஞ்சள் வச்சு என்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கோம்?
மஞ்சள் அப்படிங்கிறதே ஒரு ப்ராடக்ட் தனியா.
அஃப்கோர்ஸ்.
அதுல வெரைட்டிஸ், மஞ்சள்ல வந்து வெரைட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள், அப்புறமா விரலி மஞ்சள், கிழங்கு மஞ்சள், இந்த மாதிரி இருக்கு.
ம். ஆமா. கிழங்கு மஞ்சள்.
ஸோ இந்த கஸ்தூரி மஞ்சள் அப்படிங்கிற ஒரு ஹேர்பை வச்சு கஸ்தூரி டர்மரிக் அப்படின்னு ஒரு பேக் ஒன்று பண்றோம்.
ஓகே.
அதை தவிர கஸ்தூரி மஞ்சளை நிறைய ப்ராடக்ட்ஸோட கலப்போம். அந்த காம்பினேஷன்ல கஸ்தூரி மஞ்சள் எப்படி யூஸ் ஆகுது அப்படின்னு சொன்னா அதுக்குன்னு தனியான ஒரு வாசனை, அது கொடுக்குற கலர் வந்து என்னன்னா அப்படியே வந்து ரொம்ப மஞ்சள் மஞ்சளா இருக்காத, அது ஒரு அழகான ஒரு கலர், கோல்டன், அது ஒரு தங்க நிலா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு youthful.
ஓ! ஓகே. ஒரு கோல்டன் க்ளோன்னு சொல்லலாம் இல்லைங்களா? ஓகே. O.
So it gives the youthful complexion for the person who is using that.
Okay.
So அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லேயும் அதை மிக்ஸ் பண்ணுவோம்.
ஆ.
அதனால தான் அந்த மஞ்சளை, கஸ்தூரி மஞ்சளை யூஸ் பண்ணி முதல்ல தயாரிக்கும் போது யாருக்காக இதை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு நேம் வைக்கச்சே அந்த ப்ராடக்ட்டுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு நினைக்கும் போது ஃபேஸ் பேக் ஃபார் விமன் அப்படின்னு வச்சோம்.
ம். ஓகே.
எதுக்குன்னா விமன் எந்த ஏஜில் வந்தாலும் அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு ஒரு ஆசை.
ஆப்வியஸ்லி. ம்.
என்னதான் வந்து அவங்க ஃபேமிலி பெருசாகி அவங்களுக்கு வந்து ஃபார்ட்டி ப்ளஸ் ஃபிஃப்டி ப்ளஸ் வந்தாலும் They will definitely
ம். அந்த யூத்னஸ ரிட்டைன் பண்ணணும்னு இருக்கும்.
ரிட்டைன் பண்ணுறதை விட அவங்களுக்கு எப்போ சந்தோஷம் வரும், அவங்க ஒரு பத்து வயசு குறைச்சலாவோ இல்லை அஞ்சு வயசு குறைச்சலாவோ காமிக்கணும்.
கண்டிப்பா.
So this is very much possible by Kasthuri மஞ்சள்.
ஓகே.
ஸோ அதை வச்சு பண்ணினது தான் இந்த ஃபேஸ் பேக் ஃபார் விமன்.